இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தமிழ்நாடே RSSற்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பாஜக எம்பிஏ வெறிபிடித்து துள்ளி ஆடிய காட்சியை நாம் பார்த்தோம். அது யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அனுராக் தாக்கூர். இவன் டெல்லியில் கலவரத்தை உருவாக்கினவன். கலவரத்திற்கு பெயர் போனவன் தான் இந்த அனுராக் தாக்கூர் அப்படிங்கிற எம்பி போர்வையில் இருக்கக்கூடிய நபர். இவன் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டை பற்றி என்ன பேசியிருக்கிறார் என்பதை முதலில் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அவன் என்ன சொல்றான்னா, இந்த அவையின் ஒரு மிக முக்கியமான விவகாரத்தை எழுப்ப விரும்புகிறேன். நாட்டில் ஒரு மாநிலம், அதாவது நம்முடைய தமிழ்நாடு, இந்த மாநிலம் சனாதனத்திற்கு எதிரான மாநிலமாக மாறி வருகிறது. அந்த மாநிலத்தில் உள்ள அமைச்சர்கள் சனாதனத்திற்கு எதிராக அறிக்கை வெளியிடுகிறார்கள். கோவிலுக்கு செல்வதற்கு பக்தர்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. தீபம் ஏற்ற கோயிலுக்கு சென்றால் அங்கே அனுமதி மறுக்கப்படுகிறது. தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கிறது. தமிழகத்தின் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற உத்தரவை செயல்படுத்தாத தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறது. ஆனால் கோவிலை நோக்கிச் சென்ற பக்தர்கள் மீது தமிழக அரசு தடியடி நடத்த உத்தரவிட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவு இருந்தபோதிலும் இந்த பக்தர்கள் கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதிக்கப்படவில்லை. திமுக தலைமையிலான தமிழக அரசு இந்துக்களின் உணர்வை புண்படுத்தி இன்னொரு நபர்களை திருப்திப்படுத்தும் அரசியலை செய்கிறது இப்படின்னு இந்த கலவரத்திற்கு பெயர் போன அனுராக் தாக்கூர் அப்படிங்கிறவன் சொல்லியிருக்கிறான். இப்ப நம்ம சொல்ல வேண்டியது இந்த இடத்துல அவன் எப்படிப்பட்ட நுட்பமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறான் அப்படிங்கிறது பாருங்க. அதாவது நல்லா கேட்டுங்க, பக்தர்கள் போகிறார்களாம், அவர்களை தமிழ்நாடு காவல்துறை தடுத்து நிறுத்தி அனுப்புகிறதாம். சென்றவர்கள் பக்தர்களா? இல்லை. தமிழ்நாட்டில் 7 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல குறைந்தபட்சம் ஒரு 4.5 கோடி இந்துக்கள் இருப்பாங்க. அவங்கள பெரும்பாலானவர்கள் பக்தர்களாகத்தான் இருப்பார்கள். அங்கு சென்ற சில ஆயிரக்கணக்கான நபர்களை இவன் பக்தர்கள் என்று சொன்னான். அங்க போனவன் எல்லாமே RSS காரன் இல்லையா? எச் ராஜால இருந்து வாயை திறந்தா என்ன பேசுவானுங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அயோக்கியர்கள் தான் அங்க போனது. பக்தர்கள் ஒருபோதும் ஒரு மதக்கலவரத்தை உருவாக்க மாட்டார்கள். பக்தர்கள் சாமி கும்பிட போவாங்க. RSS காரன் கலவரம் உருவாக்க போவான். அங்க போனவன் கலவரக்காரன். அவனை தமிழ்நாடு காவல்துறை அடித்து விரட்டி இருக்கிறது. இதுதான் உண்மை. அடுத்ததாக அனுராக் தாக்கூர் என்ன சொல்றான் அப்படின்னா, கோயிலில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை, கோர்ட்டு கொடுத்த பிறகும் கோயிலில் தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறான். சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இதே RSS தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் இல்லையா? இந்த மோகன் பாகவத் என்ன சொல்கிறான்? கோர்ட்டில் இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கிறோம், இல்லாமல் இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோங்கிறது தெரியுமா? என்ன பண்ணுவோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்டா, எங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து கூடுதலாக சொல்கிறான், இது இந்துக்களுக்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்பு வரணும் அப்படின்னு. ஏண்டா இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்கிறேன் இல்லையா? நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம். சம்புகன் படிக்கணும்னு சொன்னான், எதற்காக அவனுடைய கழுத்து அறுத்து கொலை செய்தார்கள்? சொல்லுடா மோகன் பாகவத்திட்ட நான் கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், சொல்லு பார்க்கலாம் நீ. ஏண்டா இன்னைக்கும் அனைத்து இந்துக்களும் அர்ச்சகர்களா அப்படிங்கிறதுக்காக ஒரு வார்த்தை கூட பேசாம கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறாய். இடஒதுக்கீட்டுக்கு அதிகமாக பயன்படுவது இந்துக்கள் தானே, ஏன் அதை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற? இடஒதுக்கீட்டை எப்படியாவது நீ மாற்றணும், இடஒதுக்கீடுலாம் இனி தேவையில்லைன்னு பேசிட்டு இருக்கிற கும்பல் நீ வந்து இங்கே வந்து இதை பேசுறியா நீ? சரி, இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இவருங்க என்னன்னா ஒரு பதட்டத்தை உருவாக்குறாருங்க, ஒரு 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 எப்படியாவது ஒரு ஒரு மதவெறியை உருவாக்குறாருங்க. எப்படின்னு பாருங்க நீங்க. அதாவது தமிழ்நாட்டில் கோயில்களில் தீபம் ஏற்றுவதற்கே அனுமதி இல்லை, பொதுவாக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறானுங்க. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறதுலையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எவ்வளவு சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசால் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு நல்லா தெரியும். கோயிலை கொள்ளையடிப்பதற்காக ஒரு கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. அவங்க எல்லாம் இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ கொள்ளையடிப்பதற்கு இந்து அறநிலைத்துறை தடையாக இருக்கிறது. அப்போ இந்து அறநிலையத்துறையை தூக்கிட்டு இந்துக்கள் கையில் கொடுக்கணும்னு இவன் யார் கையில் கொடுப்பான் அப்படிங்கிறது தெரியும். காலங்காலமாக இல்லையா கோயிலை சுரண்டி பொழப்பு நடத்திட்டு இருக்கிறது யார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் இல்லையா? இப்போ சமீபத்தில் கூட சபரிமலையில் யார் அங்கிருந்த தங்க கவசத்தை திருடினார் அப்படிங்கிறது ஊர் உலகத்திற்கே தெரியும். இதெல்லாம் யாரும் மறைக்க முடியாது. அப்போ இப்படி இருக்கும்போது தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதிக்கலை, அப்படி கோர்ட்டே அனுமதிச்சாலும் அங்கே இது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து இவன் இந்த மத வெறி பிடித்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் அப்படிங்கிறவன் சொல்கிறான். கடைசியில் அவன் சொன்னதான் ரொம்ப ஹைலைட். அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன சொல்கிறான் அப்படின்னா, தமிழ்நாடு சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு. உண்மையிலே இந்த இடத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் காதுல தேன் பாய். ஏன்னா இதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள், ஆமாம், சனாதனத்தை வேறறுப்பதுதான் தமிழ்நாட்டினுடைய வேலை. ஒரு தாடிக்காரன் இருக்கிறார், எங்க தாத்தா கையில தடி வச்சிருப்பாரு தெரியும் இல்லையா? RSS சனாதனத்தை வேறறுப்பதுதான் அவருடைய வேலை. அவருக்கு முன்னாடி தான் தமிழ்நாடே நிற்குது. அதனால இங்கே வந்து நீ இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யலாம்னு நினைச்சா அதை உடைத்து நொறுக்கி அனுப்புவார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், சனாதனத்தை வேறறுப்பதற்கு மாநாடு நடத்திய மண், சனாதனம் என்பது கொரோனா மாதிரி கொடியது அப்படின்னு சொன்ன மண், இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழர்களுடைய உணர்வை பிரதிபலித்திருக்கிறார்கள் தலைவர்கள்.
இங்க இருக்கக்கூடிய பாஜகவை தவிர்த்த கட்சிகளும் மற்ற தலைவர்களும் தமிழ்நாடை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா இது மூத்த குடி. கீழடி நாகரிகம் என்ன சொல்கிறது? ஏன் மோடி அதற்கு அனுமதி கொடுக்காமல் பதுங்கி கொண்டிருக்கிறார்? தெரியும், இது தொன்மையான பழங்குடி, மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த மண் இல்லையா? இங்கே எப்படிப்பட்ட மண் அப்படிங்கிறத இந்த எங்களுடைய பழைய நாகரீகம் தெளிவாக சொல்லி காட்டும். இதற்கெல்லாம் பயந்து தான் அதை கூட வெளியிடாமல் தடுத்து வைத்திருக்கிறீர்கள். இது எங்களுக்கு தெரியாதா? இது எங்களுக்கு தெரியும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, திட்டமிட்டு முதல்ல தமிழ்நாட்டில் இருந்து திருடிட்டு போயிட்டான், தமிழ்நாட்டுக்காரன் வந்து திருடிட்டு போயிட்டான்னு சொல்கிறது. அடுத்து தமிழ்நாட்டுக்காரன் பீகாரியை போட்டு அடிக்கிறான்னு சொல்கிறது. இப்போ தமிழ்நாட்டுக்காரன் வந்து சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறான்னு சொல்கிறது. நீங்கள் அதைத்தான் சொல்லணும். நாங்கள் சனாதனத்திற்கு எதிரானவர்கள் தான், RSSற்கு எதிரானவர்கள் தான், பாஜகவிற்கு எதிரானவர்கள் தான். இந்த மண் பெரியார் மண், சரியா? அதை புரிந்து கொண்டால் நல்லது. இப்படி கத்திக்கொண்டே இருந்தால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் சனாதனத்தை தமிழ்நாடு ஆதரிக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு பெருமிதம் கொள்ளும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.